Hi viewers, welcome to kaithozhil pootruvom. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது vallarai keerai வச்சு ஒரு ஹெல்த்தி டிஷ். வல்லாரைக்கீரையில் தோசை, சட்னி, கூட்டு இதெல்லாம் பண்ணலாம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது vallarai keerai bajji. இது வந்து ஒரு சூப்பர் ரெசிபி. வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா டக்குன்னு நம்ம வந்து இதை செய்யலாம் ஒரு ஸ்நாக்காக. இது வந்து எங்கள் வீட்டு மாடியில் விளைஞ்சிருக்கிற vallarai keerai. இதில் வந்து நிறைய கால்சியம், மினரல்ஸ் இதெல்லாம் இருக்குது. ஸோ இது வந்து எலும்புக்கு வந்து ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்தா அது ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்கும். ஸோ அதை வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் எப்படியாவது வந்து ஃபுட்டில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோவில் போகலாம். இப்போ நான் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் லீவ்ஸ் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருக்குறேன். vallarai keerai பஜ்ஜிக்கு வந்து எனக்கு அது வந்து போதுன்றதுனால ஒரு பத்து டு பதினஞ்சு இலை எடுத்துருக்குறேன். அதை காம்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஸோ பஜ்ஜி மிக்ஸில் வந்து அதை அப்படியே டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதான். ஒரு ஹெல்த்தி அண்டு ஃபாஸ்ட்டாக ஒரு டிஷ் வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து பண்ணிடலாம். பாருங்கள், பஜ்ஜி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இது வந்து லைட்டாக கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும். ஆனால் பஜ்ஜியாக நீங்கள் போடும்போது எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியாது. பாருங்கள், பஜ்ஜி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்படி வீட்டில் வாழைக்காய் வெங்காய பஜ்ஜி போடுவோமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் எண்ணெயில் போடுறதுனால அந்த கீரையோட இலை வந்து vallarai keerai வந்து நல்லா வெந்துடும். ஸோ சாப்பிட்றதுக்கு எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கீரையை வந்து கட் பண்ணி போட்டு வெங்காயத்தோடு போட்டு நம்ம கதம்ப பஜ்ஜியாகவும் செய்யலாம். பாருங்கள், கொஞ்சம் கீரையை வந்து நான் கட் பண்ணி போட்டு கதம்ப பஜ்ஜியாக செஞ்சுருக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.